ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்தது.
லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு இப்படி ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி நாங்க வந்து ஆன்லைன் மொபைல் ஷாப் அப்படின்னு உங்களுக்காக ஓப்பன் பண்றோம். அது என்ன உங்களுக்காக, நீங்க தானே தொழில் பண்ண போறீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காத ஸ்பெஷலான சூப்பரான ஆஃபருங்க அந்த மாதிரி கொடுக்க போறோம். எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான், திரும்ப சொல்லிட்டு எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான். நீங்க வேணா புதுசா வந்து ஃபாலோ பண்ணிட்டு வீடியோஸ் பார்த்துட்டு நீங்களும் வாங்கிக்கலாம். ஆனா நீங்க ஃபாலோவர்ஸா இருக்கணும். என்ன அவ்வளவுதாங்க.
ஆமாங்க, நான் கூட ஃபாலோவர்ஸ் தான். எனக்கு காசே வாங்காம டெம்பர் கிளாஸ் ஒட்டி கொடுத்தாரு.
பரவாயில்ல, இன்னைக்கு தாங்க உருப்படியா பேசியிருக்கு, காமெடி பண்ணியிருக்கு. இவ்வளவு ஏதாவது மொக்கைய போடுது. எது பண்ணாலும் காசே வாங்காம பண்ணணும். வேற என்ன பண்ண, புருஷனாச்சே.
இப்ப மட்டும் புருஷன். நேத்து வீடியோ பண்ணும்போது என்ன சொன்னாங்க, நீ சம்பாதிச்சுட்டா.
சரி ஓகே, வீடியோ அது அப்புறம் பேசிக்கலாம். பரவாயில்ல, தெரிஞ்சிருச்சு என்னங்க.
நான் இல்லாம ஒரு வாரம் வீடியோவோட பண்ணல. கேட்டா நான் ஒரு ஆளை பண்ண முடியல பண்ண முடியலன்ட்டு.
சரி, கான்செப்ட் மாறுது, வள வளன்னு இருக்க வேணாம்.
சரி.
ஆக்சுவலா என்ன விஷயம்னா, ரொம்ப ரொம்ப சீப்பா கொடுக்குறோம். நிறைய பேருக்கு தோணலாம் இது வந்து என்ன குவாலிட்டி கம்மியா இருக்குமா அப்படின்னு. நான் பெட்டு கட்டுறேன், சேம் குவாலிட்டி. நீங்க வேணா வேற கடையில போய் ஒட்டிட்டு வாங்க, நானும் தர்றேன், எடுத்து ஒட்டுறேன், நீங்களே செக் பண்ணி பாருங்க. நான் பெட்டு கட்டுறேன், சேம் குவாலிட்டி, ரொம்ப சீப்பா கொடுக்குறோம். எதனால சீப்பா கொடுக்குறோம் ரீசன் சொல்லிடுவோம், ஏன்னா தெரியணும்ல. ஏன்னா எங்களுடைய ஃபாலோவர்ஸ் உங்க மூலமா எங்களுக்கு ஒரு இன்கம் வருது, நீங்க இப்ப எங்க வீடியோஸ் பாக்குறது மூலமா, சரியா? சோ நான் வந்து ஒன்னும் நஷ்டத்துக்கு ஒன்றும் கொடுக்கல, சரியா? அக்கா லாபத்துக்கும் கொடுக்கல. சோ வர்றதை அப்படியே ஏதோ பண்றேன். நான் வந்து ஃபேஸ்புக்ல வருமானம் எடுத்துக்கிறேன். சோ உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகட்டும், உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு ஐடியால தாங்க இது பண்றேன். நீங்க வந்து இப்ப மொபைல்ஸ்க்கு மாசம் வந்து ஆனா ஈஸி பண்ண முடியாது. என்ன ஈஸியா பண்ண முடியாதுங்க தயவுசெய்து. ஏன்னா அது வந்து எங்களுக்கே 1000 ரூபாய் எத்தனா வெறும் 30 ரூபா 40 ரூபா தாங்க கிடைக்கும். ஸோ அதுல என்னால ஆஃபர் கொடுக்க முடியாது. அதை தவிர டெம்பர் கிளாஸு, ஹெட்செட்டு, ஆக்சசரிஸ் இருக்குல்ல, அது சர்வீஸு, இதுக்கு தான் கொடுக்க முடியும். இப்போ வந்து நேற்று சொன்னதுதாங்க, இப்போ வந்து ஒரு மொபைல் வேலை பார்க்குறோம், சார்ஜ் மின்னு போச்சு, போட்டு போச்சு, அது வந்து வெளியில 350 ரூபா 400 ரூபா பண்ணாங்கன்னா நாங்கள் வெறும் 150 ரூபா 200 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறோங்க. சூப்பர்ல,
பாதிக்கு பாதி
பாதிக்கு பாதி, 50% 60% எங்களால எவ்வளவு முடியும், எங்களுக்கு எவ்வளவு வருதோ அதை அப்படியே பண்ணி கொடுக்குறோங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ சீப்பா வருதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பல்கா எடுத்தா சீப்பா வருங்க, கண்டிப்பா ரொம்ப சீப்பா வரும். ஏன்னா ஒரு ப்ராடக்டை நீங்க ஒரு பீஸ் வாங்குறதுக்கும் ஒரு 100 பீஸ் வாங்குறதுக்கும் 1000 பீஸ் வாங்குறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பல்கா எடுக்கிறீங்களோ ஒரு பொருள் அவ்வளவுக்கு எவ்வளவு ரேட் கம்மியா வரும். ஸோ நாங்க பல்கா எடுத்து உங்களுக்கு வந்து அந்த ரேட்டுக்கே அப்படியே கொடுக்குறோம், அவ்வளவுதாங்க. ஒரு சில பேருக்கு வந்து
குவாலிட்டி கம்மியானதா மாட்டி விட்டீங்களா அப்படின்னு
அப்படி நீங்க ஃபீல் பண்ண தேவையில்லை. சேம் குவாலிட்டி நான் பெட்டு கட்டுறேன், சேம் குவாலிட்டி, அதை வந்து நீங்க யோசிக்க வேணாம். இந்த மாதிரி எல்லாமே மொபைல் ஆக்சசரிஸ் எல்லாமே, மொபைல் சர்வீஸ் எல்லாமே, டிஸ்பிளேலாம் வெறும் எவ்வளவு 1500 டிஸ்பிளேலாம் வெறும் 800 ரூபா 900 ரூபாய்க்கு ஒட்டி விடுறாங்க, அவ்வளவுதாங்க. இது எங்களால முடிஞ்சதை எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு என்ன பண்ண முடியுமோ அது பண்றேன். உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும், உங்களுக்கு வந்து அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணலாம். நீங்க அதே மொபைல் ஷாப்காரங்களாம் ஒரு சில பேர் வந்து நினைப்பீங்க, என்ன இப்படி பண்றீங்க, வியாபாரத்தை உடக்கிறீங்க, வியாபாரம் எங்களுக்கு லாஸ் ஆகும் அப்படின்னு. நீங்க வந்து அப்பெல்லாம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. எதனாலனா இது எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு மட்டும்தான்.
ஆல்ரெடி பண்ணிருக்காங்க. எங்களுடைய ஃபாலோவர்ஸ் எங்க கிட்ட பண்ணிருக்காங்க.
நாங்க
அது அந்த சீப்பா அந்த மாதிரி ஆஃபர் போடும்போது அவங்களே இப்ப வந்து ரொம்ப நாள் சேர்ந்து மறுபடியும் கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க. நாம அவங்க கேட்கும் போது எனக்கு ஐடியா வந்துச்சு. ஸோ அதனாலதான் பண்றேன். ஸோ வந்து மற்ற எந்த கடைகளுக்கு கண்டிப்பா இதனால பாதிப்பு வராது. ஏன்னா எல்லாருமே எங்களை இதுக்காக யாரும் ஃபாலோ பண்ண கிடையாது. ஏன்னா நாங்க அனுபவப்பட்டிருக்கோம். என்ன எவ்வளவு ஆஃபர் போட்டாலும் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இது ஆல்ரெடி உங்களை ஃபாலோ பண்ணவங்களுக்காக மட்டும்தான். ஸோ நீங்க கடைக்காரங்க பயப்படவே வேணாம். இதை பத்தி என்ன இப்படி இது பண்றாங்களே, வியாபாரத்துக்கு எடுக்கிறாங்களே அப்படிங்கிறத நீங்க யோசிக்க வேணவே வேணாம். ஒரு துளி கூட பயம் வேணாம். ஏன்னா இதில் நாங்க அனுபவப்பட்டிருக்கோம். ஸோ யாருமே இதுக்காகலாம் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி இருக்கிற ஃபாலோவர்ஸ்க்கு தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புதுசா வந்தா என்ன, ஒரு 10,000 பேர் பார்த்தாங்கன்னா அதுல வெறும் 5 பேர் தாங்க ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க அதனால யோசிக்கவே வேணாம், இதனால பயப்படவே வேணாம். சரி, ஓகே, இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னா எப்பனா நெக்ஸ்ட் மந்த் தான் என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஏன்னா திங்ஸ்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிட்டு தான் நம்ம வந்து இருக்கு ஆல்ரெடி கம்மியா இருக்கு, எல்லா திங்ஸும் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம பண்ண முடியும். அதுக்காக நெக்ஸ்ட் மந்த் தான்.
அது இல்லாம இப்ப வந்து சென்னையில செட்டில் ஆயிருக்கோம்ல.